வீடூர் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நீர் திறப்பால் விழுப்புரம், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மூன்றாயிரத்து இருநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே முப்பத்து இரண்டு அடி கொள்ளளவு கொண்ட வீடூர் அணையில் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டு ஆண்டுதோறும் விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதன்படி தற்போது அணையில் முப்பத்தி ஒரு அடி நீர் உள்ள நிலையில் வீடூர் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக இன்று முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், ஆரணி எம்பி தரணிவேந்தன், ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் பாசன கால்வாய்களில் தண்ணீரை திறந்து வைத்து மலர்களை தூவி நீரை வரவேற்றார். இன்று முதல் வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நூற்று முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட சிறுவை, வீடூர், பொம்பூர், பொன்னம்பூண்டி, ஐவேலி, நெமிலி, எறையூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்து இருநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் என மொத்தம் மூன்றாயிரத்து இருநூறு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி பெறுகின்றன. வீடூர் அணையிலிருந்து நூற்று முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னூற்று இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் கன அடி நீர் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
தேக்கம் வீடூர் டேமிலிருந்து விவசாயிகளுடைய நலன் கருதி இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும், வேளாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும், நீர்நிலைத்துறை அமைச்சர் உள்ளடங்கி அனைவரும் ஒருங்கிணைத்து துணை முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் இன்றைக்கு விவசாயிகளுக்கு பாசன வசதிக்காக வீடூர் டேமில் நிரம்பி இருக்கிற தண்ணீரை பயன்படுத்துவதற்காக இன்றைக்கு அரசாணை வழங்கி உத்தரவு வழங்கி அதை செயல்படுத்துவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நானும் ஒன்றிய பெருந்தலைவர் போன்ற மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து விவசாயிகளுடைய பாசனத்துக்காக இது திறந்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஏக்கரும் புதுச்சேரியில் ஆயிரம் ஏக்கரும் இந்த பாசனத்துக்கு பயன்படும். எனவே திராவிட மாடல் ஆட்சி துவங்கிய காலத்தில் இருந்து தொடர்ந்து ஆண்டுதோறும் வீடூர் டேம் நிரம்பி ஒவ்வொரு ஆண்டும் பாசனத்துக்காக திறந்து விடுகின்ற மகிழ்ச்சியை இன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளும் இந்த மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.